நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், ஃபேமஸான பிராண்டு, அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் எல்லாமே ரோம, பாரசீக, கிரேக்க கடவுள்களுடைய பெயர்கள்லேருந்து வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்னங்க ஷாக்கிங்காக இருக்கா? பார்ப்போம் அதுதான் இன்ஷா அல்லாஹ். பெரும்பாலும் நம்ம யூஸ் பண்ணுறது வெஸ்டர்ன் ப்ராடக்ட்ஸ் தான் இல்லைங்களா? சில நம்மளுடைய ஊர் லோக்கல் ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்ணுவோம். பெரும்பாலும் அவைகள் வந்து தங்களுடைய கடவுள்களை வெனிரேட் பண்ணுற விதமாக, கண்ணியப்படுத்தும் விதமாக வைக்கப்பட்டது தான். ஃபார் எக்ஸாம்பிள் நைக் எடுத்துக்கோங்களேன். நைக் பிராண்ட் இல்லைங்களா? ஸ்போர்ட்ஸ் ஷூ இருக்கட்டும், உடைகள், உபகரணங்கள் எல்லாமே அந்த பேரில் தான் வருது. ஸோ நைக்கி என்பது வந்து கிரேக்க கடவுளுடைய பெயர், வெற்றிக்கான கிரேக்க கடவுளுடைய பெயர், வெற்றியை குறிக்க பயன்படுத்தப்படுறது. அடுத்தது மார்ஸ் அப்படின்ற பிராண்டில் நீங்கள் சாக்லேட் வந்திருக்கு, உணவுப் பொருட்கள் இருக்குது, விண்வெளி திட்டங்கள் கூட இருக்கு இல்லைங்களா? இது வந்து ரோம போர் கடவுளுடைய பெயரில் வைக்கப்பட்ட பெயர், வலிமை, தாக்கத்தை குறிக்கக்கூடிய பெயர் இது. வீனஸ் எடுத்துக்கோங்க, ரேசர்ல இருக்கும். அப்புறம் வந்து அழகு சாதன பொருட்கள்ல இந்த பேர் இருக்கும் இல்லைங்களா? அழகிற்கான ரோம கடவுளுடைய பேர்ல தான் இது வைக்கப்பட்டது. இதற்கு கவர்ச்சி, மென்மை என்ற கருத்துல வரும். டயர் பார்க்கலாம். நீங்கள் டயர் கம்பெனியில் அப்போலோ டயர் சொல்லி சொல்லுவாங்க. இந்தியாவில் கூட பல பரவலாக இந்த டயர் தான் பயன்படுத்தப்படுது. அப்போலோ என்பது ஒலி, குணப்படுத்துறது, அது சார்ந்த கிரேக்க கடவுளுடைய பெயர். அடுத்து ஹெர்மிஸ், இதில் வந்து ஆடைகள் இருக்கு, பைகள் இருக்கு, பெர்ஃப்யூம்ஸ் இருக்கு. இது வந்து வர்த்தகம், தகவல் பரிமாற்றத்துடைய கிரேக்க கடவுளுடைய பெயர் ஹெர்மிஸ் என்பது. அடுத்தது மெர்க்குரி பார்த்தீங்கன்னா கார் இருக்கு, மருந்துகள் இருக்கு, லாஜிஸ்டிக் பெயர்கள்லாம் இதில் தான் வைக்கப்படும் இல்லைங்களா? வேகத்துடைய ரோம கடவுளுடைய பெயர் தான் இது, இந்த மெர்க்குரி என்பது. அடுத்து அட்லஸ், புத்தகங்கள், வரைபடங்கள், ஜிம்முடைய இயந்திரங்கள்ல அட்லஸ்னு வந்திருக்கும் இல்லைங்களா? இது வந்து வானத்தை தாங்கிய டைட்டான், ஒரு வலிமையுடைய குறியீடு என்று சொல்லலாம். வலிமை, நிலைத்தன்மைக்கு பழைய காலத்து கடவுள்களுடைய பெயர்கள். கடிகாரங்கள், கண்ணாடிகள், தொழிற்சாலை பிராண்ட்ல கூட இந்த டைட்டான் என்பது வரும். இதெல்லாம் அந்த பழமை காலத்து கடவுள்கள் என்று சொல்லப்படுவது. அடுத்தது விக்டோரியா என்ற பெயர். இது ஆடைகள் இருக்கு இந்த பிராண்டில், விருதுகள்லாம் இதுல தான் கொடுக்கப்படும் இல்லைங்களா? வெற்றிக்கான ரோம கடவுள்களுடைய பெயர் தான் இந்த விக்டோரியா என்பது. அடுத்தது ஸ்பார்டன் இல்லைங்களா? ஸ்பார்டன்னா படம் ஞாபகம் வரும் ஒருத்தவனே. விளையாட்டு அணிகளுக்கெல்லாம் ஸ்பார்டன் சொல்லி வைப்பாங்க, பிஸ்னஸ் பிராண்டுகளுக்கு வைப்பாங்க இல்லைங்களா? இது வந்து ஒரு போர் கலாச்சாரத்தை குறிக்கக்கூடியது, போர் கடவுள்களுடன் தொடர்புடைய ஒரு பெயர். அடுத்தது அழகு சாதன, ஃபேஷன் சார்ந்த, வாழ்க்கை முறை சார்ந்த பொருட்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஃப்ரோடைட் என்று சொல்லலாம். ஆஃப்ரோடைட் வந்து பெர்ஃப்யூம்ஸ்க்கு, அழகு நிலையங்களுக்கு வைப்பாங்க. இது வந்து காதல், அழகுடைய கிரேக்க கடவுள் சார்ந்த பெயர் தான் இது. அடுத்து அடோனிஸ். அடோனிஸ் என்பது ஆண்களுக்கான பராமரிப்பு பொருட்கள்ல இந்த பெயர் வரும். இது ஆண் அழகுடைய அடையாளமாக கருதப்பட்ட ஒரு நபரை குறிப்பது. அடுத்தது பாண்டோரா சொல்லி சொல்லுவாங்க. நகைகளுக்கான பிராண்ட் இதுதான் ஃபேமஸாக இருக்கும். பாண்டோராவுடைய பெட்டி என்று புராண கதைகள்ல அதுலேருந்து வரக்கூடிய விஷயம் தான் அது. அடுத்தது ஏத்தினா. ஏத்தினா வந்து கல்வி நிறுவனங்கள், ஏஐயுடைய திட்டங்களுக்கெல்லாம் வைக்கப்படும். இது ஞானத்துடைய கடவுளுடைய பெயர்ல வைக்கப்பட்டது. அடுத்தது மினர்வா. மினர்வா வந்து பள்ளிகளுக்கு, காப்பீட்டு நிறுவனங்களுக்கு வைக்கப்படும். இது வந்து ஏத்தினாவுடைய ஒரு ரோம வடிவம் தான் இது.
அடுத்து மருத்துவ சுகாதார அறிவியல் சம்பந்தமான பெயர்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்கிலிபியஸ் என்று சொல்லுவாங்க. மருத்துவ சின்னங்கள், மருத்துவமனைகளாக இந்த பெயர் வைக்கப்படும். மருத்துவத்துடைய கிரேக்க கடவுள்களுடைய பெயர் தான் இது ஆஸ்கிலிபியஸ். அடுத்தது ஹைஜியா, இதுல இருந்தா வந்து ஹைஜீன் சுகாதார பொருட்களுடைய பிராண்டுகள்லாம் வரும். இது வந்து சுத்தம் ஆரோக்கியத்துடைய கடவுள்களுடைய பெயர்கள்ல வந்தது. அடுத்து அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் பார்க்கலாம். ஏன்னா இந்தியாவில் மிகப்பெரிய மருத்துவ குழுமம். இது குணப்படுத்தலுடன் தொடர்புடைய ஒரு பெயர் இது. அடுத்தது ஆராக்கிள், இது வந்து மென்பொருள் டேட்டாபேஸ் நிறுவனத்துக்குலாம் வைக்கப்படும் ஆராக்கிள் என்று. இவர் வந்து ஒரு ஜோசியம் சார்ந்த ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம், ஜோசியக்காரர். அடுத்தது குரோனோஸ் என்ற பெயர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? நேர மேலாண்மை மென்பொருள் கடிகாரங்களுக்கெல்லாம் வைக்கப்படும். இது காலத்துடைய கடவுளுடைய பெயர் இது குரோனோஸ் என்று. அடுத்து விண்வெளி அறிவியல் இராணுவம் இது சார்ந்த டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா அப்போலோ ப்ரோக்ராம் சொல்லுவாங்க. இது நாசாவுடைய சந்திர பயணத்துக்கு சொல்லுவாங்க. இது அப்போலோ ப்ரோக்ராம் என்பது சூரிய கடவுளுடைய பெயர். அடுத்தது ஆர்டிமிஸ் மிஷன் என்று சொல்லுவாங்க. இது நாசாவுடைய மூன் சந்திரம் சம்பந்தமான திட்டங்கள். இது சந்திர கடவுளுடைய பெயர்ல வைக்கப்பட்டது. அடுத்து ஆரியான், ஆரியான் வந்து டிவி பிராண்டு, பெல்ட்டு, தொலை டெலஸ்கோப்ஸ் எல்லாம் வைக்கப்படும் ஆரியான் என்பது இந்த பிராண்டு. இது வந்து புராணத்தில் வரக்கூடிய வேட்டைக்காரனுடைய ஒரு பெயர் தான். அட்லஸ் ராக்கெட் கூட நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, விண்வெளி ஏவுகணைக்கு வைப்பாங்க. இது வந்து டைட்டன் வலிமை இது சம்பந்தமான குறிக்கக்கூடிய பெயர்கள். அடுத்தது வல்கன், VULCAN, பைக்குக்கு இன்ஜினுக்கெல்லாம் வைப்பாங்க. இது வந்து தீ மற்றும் உலோகத்துடைய ரோம கடவுள்களுடைய பெயர்கள் இதெல்லாம். அடுத்தது வாகனங்கள் தொழிற்சாலைகளில் பார்த்தீங்கன்னா மஸ்தா என்ற பெயர் காருக்கெல்லாம் வைப்பாங்க. இது வந்து அஹுரா மஸ்தா என்ற ஜொராஸ்ட்ரிய கடவுளுடைய பெயரில் வந்தது. அது நெப்டியூன் சொல்லி பார்க்கலாம். கப்பல்களுக்கு, கடல் உபகரணங்களுக்கு இது வைப்பாங்க. ரோம கடவுள், கடல் சார்ந்த ரோம கடவுளுடைய பெயர் இது. அடுத்து போசிடான் இல்லைங்களா, படம் கூட வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இதுல பேர்ல. கடல் தொடர்பான பிராண்டுகள் இதெல்லாம். கிரேக்க கடல் கடவுள்களுடைய பெயர்கள் இது பொசிடான். அடுத்து மெர்க்குரி மெரைன் என்று படகுடைய இன்ஜின்களுக்கெல்லாம் வைப்பாங்க. இது வந்து வேகத்துடைய அடையாளம். அடுத்து சேட்டன் கார்களுக்கு, விவசாய பொருட்களுக்கு வைப்பாங்க. காலம் விவசாயத்தின் ரோம கடவுளாக கருதப்படக்கூடியவர். அடுத்தது வட ஐரோப்பியாவோட கடவுள்கள் பார்த்தீங்கன்னா நார்ஸ் காட்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, தோர் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, ஃபேமஸாக படங்கள்ல கூட வந்திருக்கும், திரைப்படங்கள் வந்திருக்கு. தார் ஒரு கையில ஒரு சுத்தி வச்சுன்னு வருவார் இல்லைங்களா. கருவிகள் திரைப்படங்களுக்கு வைக்கக்கூடிய பெயர் இது. மின்னலுடைய கடவுள் சார்ந்த பெயர்கள். ஆடின் பாதுகாப்பு மென்பொருளுக்கெல்லாம் வைப்பாங்க. இவர் வந்து தலைமை கடவுள் சொல்லுவாங்க ஆடின். அடுத்து லோக்கி என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆப்ஸுக்கு வரும், கேமிங் ஆப்ஸுக்கு வரும். இது வந்து தந்திர கடவுளுடைய பெயர்ல வைக்கப்படுது. அடுத்து வல்ஹலா என்ற பெயர் ஜிம்மு, கேம் அப்ளிகேஷன்ஸ்ல வரும். இது போராளிகளுடைய சொர்க்கம் என்று சொல்லப்படும் வல்ஹலா என்றது. அடுத்தது ஆஸ்கார்டு. ஆஸ்கார்டு வந்து வீட்டு திட்டங்கள், ஐடி நிறுவனங்களுக்கு வைக்கப்படும். கடவுள்களுடைய உலகம் என்று சொல்லப்படும் அஸ்கார்டு என்பது. அடுத்து எகிப்திய கடவுள்களில் பார்த்தீங்கன்னா is is, அதாவது பழைய அழகு பிராண்டுகள்லாம் பார்க்கலாம் இல்லைங்களா, ISIS is is, இது வந்து மாயாஜால தேவதையுடைய பெயரில் வைக்கப்பட்டது. அடுத்தது ஓசிரிஸ். ஓசிரிஸ் என்பது மென்பொருள் விவசாயத்துக்கு வைப்பாங்க. இது மறுபிறப்புடைய கடவுள் சார்ந்த பெயர்கள் இதெல்லாம். அடுத்து அனூபிஸ், ANUBIS, பாதுகாப்பு மென்பொருள் எல்லாம் வைப்பாங்க.
உடல் பாதுகாப்பு கடவுள் சம்பந்தப்பட்டது. அடுத்து ரா RA என்ற பெயர்ல சூரிய மின்சக்தி நிறுவனங்கள்ல பார்க்கலாம். இது வந்து சூரிய கடவுள் சார்ந்த பெயர்கள். ஹாரஸ் HORUS கண்காணிப்பு இது போன்ற உபகரணங்கள் வைப்பாங்க. வானத்தின் கடவுளுடைய பெயராக சொல்லப்படும் ஹாரஸ் என்பது. அடுத்து நவீன டெக்னாலஜி மென்பொருளில் பார்த்தீங்கன்னா அஜாக்ஸ் AJAX, இது வந்து இணைய நிரலாக்க தொழில்நுட்பம் சார்ந்த பொருட்கள் வரும். புராண வீரருடைய பெயர் இது. ஹீலியோஸ் என்ற பெயர்லாம் வரும். இது சூரிய கடவுளை குறிக்கிறது. சோலார் டெக்னாலஜி அது சம்பந்தமான பெயர்கள். உணவு ஹோட்டல் சம்பந்தம் ஃபுட்டு சம்பந்தப்பட்ட பெயர்கள் பார்த்தீங்கன்னா மார்ஸ் வந்து சாக்லேட்டு ஸ்நாக்ஸுக்கு, ஃபார்ச்சூனா வந்து ஹோட்டல் கசினோக்கு வைப்பாங்க, அதிர்ஷ்ட தேவதையுடைய பெயர்கள் இதெல்லாம். அடுத்தது வந்து நம்ம பொதுவாக நாட்களுடைய பொதுவான சொற்கள் பாருங்க. சாட்டர்டே சண்டேலாம். சாட்டர்டே வந்து சாட்டர்னுடைய நாள், சண்டே வந்து சூரிய வழிபாடு சம்பந்தது, மண்டே வந்து சந்திரனை சார்ந்தது, தேர்ஸ்டே வந்து தோர் உடைய நாள், ஃப்ரைடே வந்து வீனஸ் வெனஸ் பிரிக்குடைய நாள்கள் இதெல்லாம். ஸோ இதனோட அடிப்படை விதி இஸ்லாமிய விதி பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை பயன்படுத்துவது இந்த கடவுளை வழிபடுறதுக்கு சமம் கிடையாதுங்க. ஏன்னா நியத்து இல்லை வழிபடணும்னு சொல்லி, வழிபாடுலாம் இல்லை அதில். ஸோ அதனால் இது ஹராம் இல்லை, உலமாக்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் ஒரு முஸ்லீம் வந்து தன்னுடைய சொந்த வியாபாரத்துக்கு இதுமாரி கடவுளுடைய பெயர்களை வைப்பது தவறானது, இது தவிர்க்க வேண்டும். நம்ம இப்னு தைமியா கூட அழகான ஒரு காய்தா சொல்லுவாங்க, தீர்ப்புகள் வந்து அர்த்தத்தை பொறுத்து தானே தவிர மூலத்தை அல்ல என்று இமாம் இப்னு தைமியா சொல்லுவாங்க. அழகான ஒரு விஷயம். ஏன் இந்த பெயர்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, கடவுள்களுடைய பெயர்கள்ல டெமிகாட்ஸ் இதனுடைய பெயர்கள்ல நம்ம விஷயங்கள் பிராண்டுகள் வரும்போது அது ஷிர்கை வந்து நார்மலைஸ் ஆகுது. ஷிர்கை வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, சாதாரண விஷயம் என்பது போல் ஆக்குது. மக்கள் நியத்துல அது இல்லைன்னா கூட காலப்போக்கில் அது ஆக்கும். இது டெய்லி இந்த பெயர்கள் ரிப்பீட் பண்ணப்படும் போது மக்கள் மத்தியில மக்கள் வந்து சப்கான்சியஸாகவே என்ன செய்வாங்க, மறைமுகமாக இந்த பொய்யான கடவுள்களை வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நவீன கால ஷிர்க்குகள் எல்லாமே ரொம்ப மறைமுகமாக பிளான் பண்ணி செய்யப்படுது. ஏன்னா இன்னைக்கு காலத்துல மக்கள் வந்து நேரடியாக போய் சிலைகளுக்கு குனியறதை விட அதிகமாக அதை வந்து உடையாக போட்டுக்கொள்வது, அதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது, அதை செலிப்ரேட் பண்றது, இது போன்ற கல்ச்சுரல் ஷிர்க்கு தான் நிறைய இருக்கு இப்போ ரிச்சுவல் ஷிர்க்கை விட. ஸோ சைத்தானுக்கு அட்மையர் பண்ணாலே போதும், சஜ்தா செய்யணும்னு அவசியம் இல்லை. ஸோ அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கக்கூடிய விஷயத்துல இது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ரசுல்லாவே நிறைய நேரங்களில் தவறான பெயர்களை என்ன செஞ்சாங்க, கரெக்ட் பண்ணி சரியான பெயர்களை வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா, தஷப்பு இருக்கக்கூடாது என்று. ஸோ இது பற்றின அவேர்னஸ் நமக்கு இருக்கணும். அந்த பொருட்களை பயன்படுத்துவது தவறு இல்லை, அந்த அவேர்னஸோடு இருந்தால் நம்ம அதனுடைய ஷிர்க்குடைய வடிவங்களை, மறைமுகமான ஷிர்க்குடைய விஷயங்களை நம்ம அதில் விழமாட்டோம். பிள்ளைகளுக்கு நம்ம தௌஹீதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த சொசைட்டி குஃப்ரை தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். கல்ச்சுரல் இன்ஃப்ளூயன்ஸை பற்றி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அக்கீதாவை பற்றின பாடங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். விழிப்புணர்வோடு எப்பவுமே இருக்க சொல்லி நம்ம சொல்லணும். இந்த துன்யாவை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம், துன்யாவுடைய பொருட்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அவை நம்மளுடைய உள்ளத்துல என்ன ஆகக்கூடாது, தாக்கத்தை, தவறான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது. அல்லாஹுவை வந்து ரீப்ளேஸ் பண்ற மாதிரி எந்த ஒரு மித்தும் சிம்பிள் மெட்டீரியல் பவர் எதுவுமே வரக்கூடாது. ஸோ இஸ்லாம் எப்பவுமே விழிப்புணர்வா இருக்க சொல்லுது முஸ்லீம்கள், அப்படியே போய் கண்மூடித்தனமாக விழ சொல்ல எதுலையும்.